அல்லாஹ் பொய் சொல்ல முடியாது என்பதை பற்றியும் காகத்தை சாப்பிடுவது ஹலா இல்லையா என்பதை பற்றியும் அவர் கொடுத்த பத்மாவை முன்னிட்டு அல்லாஹ் காப்பாற்றுவாங்க காசு என்றும் கீழ் தோழியவர் என்றும் இவர்கள் தூற்றப்பட்டார்கள் என்ன உண்முக்கு தேவையில்ல ஏன் தேவந்தில் எழுநூறு வருடம் இளையசரன் மத்தவங்க எல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷமா இருக்கிற இளையசரனு இளையநேரன் தடவ உங்க தேவந்து இப்படி இருக்கிறீங்களே

வைக்கணுங்க அப்பதான் உண்மையான தேவபந்த ஜமாத்தா இருக்க முடியும் சுண்ணல் ஜமாத்தா இருக்க முடியும் சொல்லு காக்கம் சாப்பிடுறது சவால் ஜாயிஸ் கூடும் எழுந்துட்டா அவருக்கு பிடிக்குது சாப்பிடாரு இவருக்கு பிடிக்கல சாப்பிடல சரியா போச்சு சவாப் எழுதுனா உங்களுக்கு இது கிடைக்கும் நல்ல தவா வாங்க கிடைக்கும் என்ன செய்யணும் பிடிச்சி காலத்தெல்லாம் சுட்டு ஒரு ஒன்னும் வைக்க விடாது அப்படிதான் அர்த்தம் இவர் கொடுக்குறார் இவர் என்ன இமாமி ரப்பானி அது மட்டுமல்ல